சாப்பிட போகலாமா இங்கே தான் தானே கேட்குறீங்க. ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். இந்த சிரிச்சுட்டே ப்ளூ கலர் சட்டை போட்டு உட்காந்துருக்கல, இவருக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள். மொதல் ஒரு கடையில் போய் உட்காந்து அந்த கடையில் கொத்து பரோட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில் கேன்சல் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம மாமா கடை காமக்கோட்டை கிளம்பியாச்சு. வாய்ஸு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, ஏன்னா சளி பிடிச்சிருக்கனால கோல்டு இருக்கனால அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம மாமா கடை காமக்கோட்டைக்கு வந்தோடனே நாலு பேருக்கு இடம் கிடச்சிருச்சு, ரெண்டு பேருக்கு கிடைக்கல. பர்த்டே பையனுக்கே சீட்டில் இருந்தோடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி எல்லாருமே மொத்தமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆளுக்கு ரெண்டு பரோட்டா கொத்து பரோட்டான்னு வாங்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டு ஒரு தோசைன்னு சொல்லி நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு கேக்கு வெட்ட கிளம்பியாச்சு. கேக் வெட்ட வந்து நம்ம காட்ரோலில் இருக்க ஒரு டீ கடை ஸ்பாட்டில் தான் நிப்பாட்டியிருந்தோம். வந்து வண்டியை நிப்பாட்டினோடனே கேக் வச்சுருந்தேன். கேக்கை டொம்முன்னு கீழே போட்டு அதில் பாதி க்ரீம் அட்டையிலே ஒட்டிருச்சு. ஒரு வழியாக கேக்கும் கேக்கில் இவருக்கு எழுதியிருந்த பேரும் தப்பிச்சிருச்சு. அதை வச்சு மேனேஜ் பண்ணி கேண்டில்லாம் பற்ற வச்சு ஒரு வழியாக அவரை ஊத வச்சு கேக்கை வந்து கட் பண்ணியாச்சு. சிறப்பாக இந்த பர்த்டே பார்ட்டி வந்து முடிச்சாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.